வணக்கங்க. இந்த காதல் திருமணம் செய்துக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க வந்து இந்த காதல் திருமணம் செய்துக்கின்னு பெற்றோர்களுடைய சம்மதத்தோட திருமணமும் முடித்து சில மாதங்களுக்கு பிறகோ அல்லது உடனேவோ குழந்தை பேறு பெற்று அந்த குழந்தைகள் ஆனதுக்கு அப்புறம் ஓரிரு மாதங்கள் இல்லை ஓரிரு வருடங்களுக்கு பிறகு ஏதோ ஒரு மனமுறிவு ஏற்பட்டு இருவரும் பிரிந்து விடுறாங்கங்க. அப்போ பிரிந்து விடக்குள்ள அந்த உறவுகள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக சப்போர்ட் பண்ண மாட்டாங்கங்க. ஏன்னா நீ தேடிக்கின வாழ்க்கை நீ தான் வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அப்படி சொன்னாலும் பிரிந்து வந்த அவர்கள் தனக்கு இருக்கிற குழந்தையை நினைத்து பார்க்க மாட்டேன்றாங்க. அந்த குழந்தைக்கு ஒரு தாய் தகப்பனுன்றது என்னங்க? ஒரு குழந்தைக்கு இரண்டு கண்கள் மாதிரி. அந்த இரண்டு கண்ணில் ஒரு கண்ணு பக்கத்தில் இல்லைனாலும் அந்த குழந்தைக்கு அது ஊனம் தானேங்க. அதையே இந்த காதல் திருமணமோ இல்லை திருமணம் முடித்து பிரிவு டைவர்ஸ் கேட்டு நிற்கிறவங்கெல்லாம் வந்து நினச்சி பார்க்க மாட்டேன்றாங்க. நினச்சி பார்க்கணுங்க. அந்த ஆண் உண்மையான அன்பு இருக்கிற ஆணாக இருந்தால் நிச்சயமாக இன்னொரு பெண்ணை தேடி போக மாட்டாங்க. அந்த பெண்ணும் உண்மையான அன்பு வச்சுருந்தா வேற ஒரு ஆணை தேடி போக மாட்டாங்க. அந்த வாழ்க்கையை நினச்சிக்கிட்டே வாழ்ந்தாலும் வாழ்வாங்களே தவிர வேற ஒருத்தரை தேடி போக மாட்டாங்க. இதுதாங்க உண்மை. யோசிங்க. நன்றிங்க.